அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, இந்த வருஷம் நாங்க பார்த்ததிலேயே மிக கவலையான வீடியோக்களில் ஒன்றுதான். அண்மையில Arshad Woxன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன இளைஞர், அவர் துபாயில வேலை செஞ்சு கொண்டு அவருடைய வாப்பாவுடைய ஜனாசா விஷயமாக, அவருடைய வாப்பாவுக்கு சோமிலன் உடனே இலங்கைக்கு வாராரு. வந்து அந்த வாப்பாவோட அவர் கெஞ்சி கதறி அவருடைய வாப்பாக்காக துவா செய்ய சொல்லி சில வீடியோக்களை பதிவேற்றம் பண்ணினார். அதுக்கு பிறகு அதனைத் தொடர்ந்து அவருடைய வாப்பாவுடைய ஜனாசா நடக்குது. அதன் போதும் அது மக்களுக்கு, அவருடைய நண்பர்கள், அவருடைய ஃபாலோவர்ஸ், மற்றவர்களுக்கும் துவா செஞ்சு கொள்ள சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த விஷயத்தை உண்மையிலுமே நானும் பார்த்து மனமுருகி ஒரு துவா செய்திருந்தேன். அவருக்கு துவா செய்தது மட்டும் இல்லாமல் எங்களுடைய உள்ளத்தையும் அது கவலையில் ஆத்தியது. எங்களுடைய ஒரு சொந்த வாப்பா மௌத்தான போல ஒரு உணர்வை நாங்களும் பெற்றோம். ஆனால் அந்த புள்ள அதுக்கு பிறகு ஒரு வீடியோ போட்டு சமூகத்தில் ஒரு கண்ணியமான ஒரு இளைஞன் என்றதை அவர் காண்பித்திருந்தார். அவருக்கு
பதிவு என்னத்துக்கு அப்படின்னு சொன்னால், நான் போட்ட வீடியோஸில் இருந்து பல பேர் வந்து தவறான கோணத்தில் இதை கொண்டுட்டு போகிறாங்க. ஸோ நான் உண்மைக்குமே என் வாப்பா சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டது, அந்த டைமில் வாப்பா சோகம் இல்லாமல் இருந்தாங்க. அந்த டைமில் நிறைய ப்ரேயர்ஸ் கிடைக்கும், ஏதாவது சரி ஒரு ப்ரேயர் வந்து அல்லாஹ் கபூலாக்கிடுவான் அப்படின்றதுக்காக வேண்டி தான் நான் அப்படி போட்டேன். ஸோ அதுக்கு பிறகு அவங்க மௌத்தா போய்த்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருந்தாங்க. என் யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்க, அதுமாதிரி நான் நிறைய இடத்துல வேலை செஞ்சிருந்தேன். அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொன்னால் என்னால் முடியலை. அதில் அந்த டைமில் நான் ரொம்ப ப்ரெஷராகவும் இருந்தேன். என்னால் எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ளவும் இயலாமல் இருந்துச்சு. ஸோ என்ன எல்லாருமே சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் சோஷியல் மீடியாவில் வீடியோ போட்டேன். ஸோ அதே மாதிரி நான் போட்ட வீடியோவில் இருந்து நிறைய பேர் வந்து மையத்துக்கும் வந்தாங்க, நிறைய துவாக்கள் செஞ்சுட்டு போனாங்க. நான் எதிர்பார்த்தது என்னமோ அது வந்து கிடச்சிது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக வேண்டி தான் போட்டேனே தவிர இதில் வந்து சம்பாதிக்கணும், மற்றது ஃபாலோவர்ஸ் கூட்டணும்னு அப்படி நிறைய விமர்சனங்கள் வந்து வைக்கிறாங்க. அது அவங்க மேலே தவறும் இல்லை. ஸோ சில பேர் வந்து தவறான விதத்தில் புரிஞ்சு அதை வந்து போஸ்ட் பண்ணுவாங்க.
பாராட்டுக்கள். ஆனால் அவர் அந்த வீடியோக்களை அழிச்சிருந்தார். சில கேவலம் கெட்ட நாதாரி தேர்ட் கிளாஸ் கமெண்ட் அடிக்கக்கூடியவர்கள் அல்லது இவரை கலாய்த்து வீடியோ போட்டவர்கள், அந்த கேவலம் கெட்ட ஈனப்பிறவைகளுடைய செயல்களால அவர் அந்த வீடியோவை அழிச்சிருக்கிறார். நீங்க அழிச்சிருக்க தேவையில்ல தம்பி. நீங்களே மனமுருகி ஒரு தவறு செய்தது போல அந்த வீடியோக்களை அழிக்க தேவையில்லை. நீங்க போட்ட நோக்கங்களை லட்சக்கணக்கான மக்கள் புரிந்து கொண்டாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் கமெண்ட்ல உங்களோட வாப்பாக்கு துவா செஞ்சாங்க. அல்லாஹ் தாலா அந்த துவாக்களை அங்கீகரிப்பான் நிச்சயமாக. அது வந்து ஒரு கூட்டாக கேட்கும் ஒரு துவா போன்றுதான். ஒரு ஜனாசா நடந்த நேரம் அந்த ஜனாசாக்கு வந்த மக்களிடத்துல ஒரு உலமா துவா கேட்பார். எல்லோரும் ஆமீன் சொல்லி அவர்களும் உள்ளத்தால உங்களுடைய தகப்பனாருக்கு துவா செய்வதற்கு சமமான ஒரு நிகழ்வு தான்.
நீங்க மட்டும்தான் உங்களுடைய வாப்பாவுடைய மையத்தை நீங்க வீடியோ போட்டதாக இல்லை. எத்தனையோ பேர் தொன்று தொட்டு ஜனாசா போஸ்ட்டுகளை போட்டுக்கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய எல்லாருடைய நோக்கம் என்ன? என்னுடைய வாப்பா மௌத்தாகி விட்டார், அவருக்கு துவா செய்யுங்க. என்னுடைய நானா மௌத்தாகி விட்டார், என்னுடைய தாய் மௌத்தாகி விட்டாங்க, அவங்களுக்காக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்க துவா செய்யுங்கன்னு எல்லாரும் தான் போடுறாங்க. இதுல யாரும் குறை காணவோ அல்லது அதை கேவலமா பேசவோ எவனுக்கும் அதிகாரம் இல்லை. ஆனா சில இனப்பிறவிகள், இந்த மாதிரி இனப்பிறவிகள் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க, பாருங்க எவ்வளவு ஒரு கேவலம் கெட்ட செயல்னு பாருங்க.
சமூகத்தில் பெரிய நோய் உண்டு. இப்போ தான் ஒத்த வாப்பாட மையத்துன்னு சொல்லி 5-6 வீடியோ செஞ்சு சம்பாரிச்சிட்டு போயிட்டு முடிஞ்சு அந்த அடுத்த வந்துட்டு மாமிட மையத்து. காய்ஸ், இதுக்கு யாரும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க பணியை போயிட்டு கமெண்ட்ல போயிட்டு இன்னாள் இல்லை இவ இன்னாள் ராஜுன்னு அப்படி மட்டும் டைப் பண்ணிடாதீங்க. அப்படி டைப் பண்ணி யாராவது கொஞ்சம் பிக்கப் பண்ணி விட்டீங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் இந்த மையத்துவலை வச்சு வந்து கண்டென்ட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால எந்த அளவு கலாய்க்கலுமோ அந்த அளவுக்கு வந்து கலாய்ச்சி தள்ளி விட்டுருங்க. அவனோளாவே வீடியோ டிலீட் பண்ணிட்டு முதல்ல வந்தார் ஒருத்தர் ஏ அப்படின்னு சொல்லி அவரோட பேர் வந்து ஸ்டார்ட் ஆகும், கடைசியில் வந்து பாக்ஸ்னு சொல்லி முடியும். அவரை டிலீட் பண்ணிட்டு ஓடினார். அதே மாதிரி இந்த
பாருங்க அவனுடைய கல் மனசை. ஒருவன் ஜனாசா செய்தியை சொல்லி புலம்பி புலம்பி உள்ளத்தில் உள்ள கவலையை வெளிப்படுத்தி மக்களிடத்தில் அழுகிறான். அவனோட உள்ளம் பலகீனமானது. அவனுடைய தகப்பனாரை நினைத்து அவ்வளவு அன்பை வெளிப்படுத்தி அவர் செய்கிறார். அவர் வீடியோ போட்டார். அதை எவ்வளவு ஒரு கல் நெஞ்சுள்ளவனாக இருந்தால் அப்படி கேவலமாக சிரிச்சு அதை கேவலமாக சித்தரித்து கதைப்பான். அவனுடைய உள்ளத்தை அறிஞ்சவன் இவனா? அவனுடைய உள்ளத்தில் உள்ள ஆழமான அந்த வேதனை, அவனுடைய தகப்பனாருடைய இழப்பை அவனால் எவ்வளவு கஷ்டத்தை அவன் அனுபவித்திருப்பான். தகப்பன் இல்லாத என்னை போன்றவர்களுக்கு அது புரியக்கூடியதாக இருக்குது. தாய் தந்தையர்கள் இருந்தும் அவர்களை கணக்கில்லாத இந்த மாதிரி கேவலம் கெட்ட ஏளனமாக சிரிக்கக்கூடியவனால் நிச்சயமாக அடுத்தவருடைய தாயை, அடுத்தவருடைய மனைவியை கேவலப்படுத்தக்கூடியவர்களுக்கு உறுதுணையான பயணமாக தான் இவனுடைய பயணம் இருக்கும். அல்லது கள்ளன் குப்பாடியனை மக்களை ஏமாத்தி பொழைக்கக்கூடியவன்களுக்கு பக்காளி சேவை செய்து கொண்டு இப்படி ஒருவனுடைய மையத்தில் இவன் இன்பம் காண்கிறான். இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலம். இவன் மட்டுமில்லை, இவனை போல நாதாரி இன்னும் 2-3 பேர் போஸ்ட் போட்டிருக்குது. நியூ வைரஸ்ன்னு சொல்லி போட்டு ஜனாசா அனுதாபங்களால வியூஸ் எடுக்கிறாங்கன்னு போடுறாங்க. அடே, அந்த பொடியனுடைய தகப்பனாருடைய வேதனையில் கவலையில் அவன் போட்ட வீடியோக்களை வைத்து நீங்க வியூஸ் எடுக்கிறதுக்காக வேண்டி அவனுடைய உணர்வை கூட மதிக்காமல் கேவலமாக நடந்து கொள்கிறீர்களே, இதுதான் ஆகப்பெரிய கேவலம். அதுல வியூஸ் எடுக்க பாக்குறீங்க பாருங்க, அதுதான் ஆகப்பெரிய கேவலம். இதை மாத்திக்கொள்ளுங்க, உங்களோட தவறை உணர்ந்து தௌபா செஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா அந்த பிள்ளை அவனுடைய தகப்பனார் மீது உள்ள அன்பு, அவனுக்கு இருந்த கவலை, வேதனை, அந்த குடும்பம் சாட்சியாக இருக்க அந்த பொடியனுக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் தெரியும். சோசியல் மீடியாவில் வந்து அவன் அழுது விட்டான், அனுதாபம் தேடி விட்டான், ஒரு போஸ்டை போட்டு விட்டான், வீடியோ போட்டு விட்டான் என்று நீங்க நாக்கை பிரட்டி பிரட்டி வரம்பு மீறி பேசுறீங்களே. இதுவே மரணிச்சது உன்னுடைய தாயாக இருந்தா இப்படி பேசுவியா? உன்னுடைய சகோதரனின் தாயாக இருந்தால், தகப்பனாக இருந்தால் நீ பேசுவியா?
இதுக்கு போஸ்ட் போடக்கூடிய, கமெண்ட் பண்ணக்கூடிய எல்லாரையும் பார்த்து தான் கேட்கிறேன். உங்களுக்கு உள்ளம் ஒன்று இல்லையாடா? அடுத்தவருடைய தாய் தந்தை அல்லது மனைவிமார் பிள்ளைகள், இதை கேவலமாக பேசுபவனை கூட யாரும் கண்டித்தால் அதிலும் போய் அங்கே வக்காலத்து வாங்கி இன்பம் காண்கிறீர்கள். இதுதானாடா முறை, இதுதானாடா கண்ணியம், இதுதானாடா மரியாதை? சோசியல் மீடியாவில் ஒரு மனிதனுடைய உணர்வை அவன் பகிர்கிறான். உங்களால் முடிந்தால் அந்த உணர்வை மதித்து ஒரு லைக்கை போடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு துவா செய்யுங்க, அல்லது உங்களுக்கு பிடிக்கலையா ஒதுங்கி போங்க. ஆனா அதை கேவலமா பேசக்கூடிய ஒரு ஈன பிறவியா நீ உன்னை காட்டிக்கொண்டாயே, உங்களுக்கெல்லாம் கல் மனசுடா. உங்களெல்லாம் ஒரு மனுஷனா நம்பி ஒரு பெண்மணி திருமணம் முடிக்க முன் வந்தாலே பெரிய செய்திடா. உங்களை எல்லாருக்கும் ஒரு கல்விக்குன்னு நினைச்சு உங்களுக்கு கல்யாணம் முடிக்க ஒரு பெண்மணி முன் வாரதே பெரிய பாடு. நீங்க என்ன இதுக்கு பிறகு திருமணம் முடிச்சு பிள்ளைகளை பெற்று இப்படி கேவலமாக இருக்கக்கூடிய நீங்க எங்கடா அமானிதங்களை நிறைவேற்றி உங்களுடைய தாய் தந்தையரை பார்த்து நீங்க குடும்ப வாழ்க்கையில எப்படிடா நல்ல முறையில நடக்க போறீங்க? நீங்க எல்லாரும் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் வந்துட்டீங்க பேசுறதுக்கு. ஒரு மனுஷனுடைய உணர்வை மதிக்க தெரியாத நீங்கெல்லாம் இந்த சோசியல் மீடியால பேச லாயக்கு இல்லாதவர்கள் என்னை பொறுத்தவரை. எனவே உங்களுடைய வார்த்தைகளை பேணிக் கொள்ளுங்கள். அடுத்தவருடைய உணர்வில் நீங்கள் இன்பம் கண்டு உங்களுடைய லைக்ஸ் எடுப்பதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா எங்கள் அனைவரை பாதுகாக்கட்டும். இப்படிப்பட்டவர்களை நாங்கள் நிச்சயமாக கண்டிக்க வேண்டும். இப்படிப்பட்ட காடையர்கள், அடுத்தவருடைய கஷ்டத்தில் துன்பத்தில் இன்பம் காணக்கூடியவர்கள் நிச்சயமாக புறக்கணிக்க வேண்டும். நிச்சயமாக அப்படிப்பட்டவர்களுடைய வீடியோக்களை கண்டால் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செய்து அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். இவனோட மாதிரி கேவலம் கெட்டவனுக்கு எப்படியான ஒரு நிலைமை வரணும் நண்பர்களே. இவனுடைய தாய் தந்தையர்கள் இறந்த செய்தியை ஒரு ஜனாசா நியூஸாக இவனோடு பதிவேற்றம் பண்ணும் போது எல்லோரும் கேவலமாக இவனோட ஏசணும். இந்த விஷயத்தை வச்சு இவனுடைய நினைவுபடுத்தணும். அடுத்தவனுடைய ஜனாசாவை கேவலப்படுத்தின நீ உன்னுடைய தாய் தந்தையருக்கு எங்களுடைய துவா ஒருபோதும் இல்லை என்று சொல்லி எழுதணும். அப்போதாவது இவனுக்கு அந்த வலியும் வேதனையும் உணர்வானான்றதை இவனும் சிந்திக்கட்டும். எனவே தம்பி Arshad Wox, நீங்க ஒருபோதும் கவலைப்படாதீங்க. நாங்கள் எல்லோரும் உங்களோட இருக்கிறோம். அதிகமான மக்கள் உங்களுக்காக துவா செய்கிறார்கள், உங்களுடைய தகப்பனுக்காக துவா செய்கிறார்கள். நீங்கள் செய்கிறதை செய்து கொண்டு போங்க. உண்மையில உங்களை பாராட்டுறேன். இவர்களுக்கெல்லாம் நீங்க பதில் கொடுக்காம மலையை பார்த்து நாய் குலைப்பது போல இவர்கள் குலைச்சாலும் நீங்க உங்களுடைய பணியை செய்து கொண்டு போங்க. நீங்க அந்த வீடியோவை அழிக்கவே தேவையில்லை. அது உங்களுடைய தகப்பனாருக்கு நீங்கள் செலுத்திய மரியாதை, அது உங்களுடைய தகப்பனாருக்கு நீங்கள் கொடுத்த கண்ணியம். உலகறிய செய்து உங்களுடைய தகப்பனாரை நீங்கள் உயர்வுபடுத்தி அவருடைய இழப்பை நீங்கள் கதறி கதறி அழுது அந்த மரியாதையை தெரிவித்தீர்கள். அதில் சில நாதாரி நாய்களுக்கு கோபம் வந்தால், உங்களை கேவலமாக பேசினால், ஏளனமாக பேசினால் நீங்கள் ஒருபோதும் கவலை அடையாதீர்கள். அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான்றதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதெல்லாம் பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் மட்டும்தான் இதற்கான காரணம்.
இப்படிப்பட்ட கேவலமான செயல்களை ஏளனமாக விமர்சிப்பவர்களை எல்லோரும் கண்டியுங்கள். நான் நஸ்ரீன் நிசாம்தீன். இன்னொரு காணொலி சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.